Hello guys, welcome to Muslim Maami Veetu Samayal. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, ஈஸி அண்ட் டேஸ்டியான நூல் பரோட்டா எப்படி வீட்லேயே செய்யலான்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வாங்க கைஸ், வீடியோக்குள்ளே போகலாம். நான் இந்த நூல் பரோட்டா செய்ய நாகா வீட் ஃப்ளோர் தான் எடுத்திருக்கேன். நாகா வீட் ஃப்ளோர் பார்த்தீங்கன்னா 1 கேஜிக்கு எடுத்திருக்கேன். நீங்கள் இதில் மைதா மாவு கூட யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா 1 கேஜி மாவு சேர்த்துட்டு நான் இதோட தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். உப்பு நீங்கள் பார்த்து சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்ததுக்கப்புறம் நான் வந்து எக்கு சேர்த்துக்கிறேன். எக்கு பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து 1 கேஜிக்கு 1 or 2 egg use பண்ணிக்கலாம். ஜஸ்ட்டு வந்து மாவு ரொம்ப சாஃப்டாக இருக்கும், அதுக்காக தான் எக் யூஸ் பண்ணுறோம். நீங்கள் இதோட லைட்டாக சுகர் கூட ஆட் பண்ணிக்கலாம், அது உங்கள் சாய்ஸ் தான். இப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நான் மாவு பிசைஞ்சிக்கிறேன். ஒரேடியாக ஃபுல்லாக தண்ணி ஊற்ற வேண்டாம். இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நான் அந்த மாதிரி மாவு பிசைஞ்சிக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா மாவு நல்லா பிசைஞ்சிட்டேன். மாவு பிசைஞ்சு இந்த மாதிரி நல்லா அடித்து விட்டுக்கணும். அப்போ தான் ரொம்ப சாஃப்டாக கிடைக்கும். மாவு கொஞ்சம் லூஸாகவும் இருக்கும். மாவில் அப்படி அமுக்குனிங்கன்னா இந்த மாதிரி ஓட்டை ரொம்ப லூஸாக விழணும். அப்படி இருந்தால் தான் மாவு நல்லா பதத்தில் இருக்குன்னு அர்த்தம். மாவு நல்லா பிசைஞ்சிட்டு இதுக்கு மேலே நான் எண்ணெயை ஊற்றிக்கிறேன். எண்ணெயை ஊற்றி நல்லா தடவி விட்டுக்கிறேன். 2லேருந்து 3 கரண்டிக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ ஒரு ஹாஃப் அன் ஹவர் கழித்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ பாருங்கள், மாவு நல்லா எண்ணெயில் ஊறி இருக்குது. இந்த டைமில் நம்ம வந்து உருண்டை பிடிச்சிடலாம். இதுக்கு மாவை ஒரு கையில் டைட்டாக பிடிச்சி இன்னொரு கையில் அந்த மாவை மட்டும் நீங்கள் இழுத்தீங்கன்னா அந்த மாவு மட்டும் கரெக்டாக பால் ஷேப்பில் கிடச்சிரும். நீங்கள் இப்படி பண்ணுறது மூலமாக எல்லா மாவுமே ஈவனாக கிடச்சிரும். உங்களுக்கு உருட்டிடலாம். மாவை நீங்கள் தனியாக எடுத்துகிட்டு இந்த மாதிரி ரெண்டு கையாலையும் உருட்டிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா மாவு பார்த்தீங்கன்னா பால் ஷேப்பில் இருக்குது. இந்த மாதிரி நான் எல்லா மாவுக்கும் உருட்டி எடுத்து வச்சுக்கிறேன். இந்த டைமில் நான் பார்த்தீங்கன்னா 3லேருந்து 4 கரண்டி எண்ணெய் ஊற்றிக்கிறேன். எண்ணெயில் ஊற வைக்கிறது மூலமாக மாவு ரொம்ப சாஃப்டாக கிடைக்கும். இந்த மாவை நம்ம ஒரு 15 நிமிஷத்துக்கு எண்ணெயிலே ஊற வச்சிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாமே ரெடி பண்ணியாச்சு. நம்ம இனிமேல் பரோட்டா போட்டுடலாம். மாவை விரிக்கிறதுக்கு இந்த மாதிரி டேபிளில் டைல்ஸ் நல்லா க்ளீன் பண்ணிட்டு இந்த மாதிரி மாவை நல்லா எண்ணெய் தேய்ச்சி விரித்து விட்டுக்கலாம். மாவு நல்லா விரிச்சதுக்கப்புறம் ஒரு கத்தியை வச்சு இந்த மாதிரி கோடு போட்டுக்கோங்க. அதாவது மேலே எஜ்லேயும் கீழே எஜ்லேயும் கத்தி கோடு படக்கூடாது, நடுவில் மட்டும்தான் கீறி இருக்கணும். கத்தியை வச்சு கீறிட்டு இந்த மாதிரி நீங்கள் பரோட்டாவை எடுத்து இதுக்கப்புறம் சுருட்ட வேண்டியதான். மாவை சுருட்டுறதுன்னு அவ்வளோ கஷ்டம் இல்லை, ரொம்ப ஈஸி தான். பிகினர்ஸு ஈஸியாக பண்ணிடலாம். மாவை நல்லா சுருட்டிட்டு அதுக்கு மேலேயும் கீழே எண்ணெய் நல்லா தடவிக்கோங்க. இப்போ பாருங்கள், நான் எல்லா மாவுக்கும் இந்த மாதிரி மாவை சுருட்டி வச்சுக்கிறேன். இதுக்கப்புறம் நீங்கள் வந்து சப்பாத்தி கட்டை வச்சு இந்த மாதிரி தேய்ச்சி விட்டுக்கோங்க. நீங்கள் பரோட்டாவை ஒரு மீடியம் சைஸில் தேய்ச்சி விட்டுக்கோங்க. ரொம்ப சின்னதாக வேணாம், ரொம்ப பெருசாக வேணாம், மீடியம் சைஸ் ஓகே தான். இப்போ அடுப்பை பற்றி பேன் நல்லா சுடனதும் நான் இந்த மாதிரி பரோட்டாவை போட்டு எடுத்துக்கிறேன். ஒரு பக்கம் நல்லா வந்ததும் அதுக்கு மேலே எண்ணெயை ஊற்றி இன்னொரு பக்கம் திருப்பி விட்டுக்கிறேன். பரோட்டா ரெண்டு சைடு நல்லா வந்ததுக்கப்புறம் அதை எடுத்துடலாம். நீங்கள் பரோட்டாவை எடுத்த உடனே இந்த மாதிரி கையால் அடித்து விடணும். சூடாக தான் இருக்கும், இருந்தாலும் நம்ம செய்ய தான் செய்யணும். பரோட்டாவும் நல்லா சாஃப்டாக இருக்கும், நூல் நூலாகவும் வரும். இப்போ பார்த்தீங்கன்னா பரோட்டா ரெடி ஆயிடுச்சு. இப்போ பாருங்கள், பரோட்டாவை பிக்கும் போது எனக்கு நூல் நூலாக வருது. அது மட்டும் இல்லாமல் பரோட்டாவும் ரொம்ப சாஃப்டாக இருக்குது.
பரோட்டாவை இந்த மாதிரி பிச்சு போட்டு அதுக்கு மேலே கறி சால்னா ஊற்றி சாப்பிட்றதே வேறு லெவலில் இருக்கும். இப்போ பாருங்கள், பார்க்கவே வேறு லெவலில் இருக்குது. நாங்கள் டேஸ்ட் பண்ணி பார்த்தோம், டேஸ்ட்டு செம்மையாக இருந்துச்சு. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணிட்டு எப்படிக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி ஃபுட் வீடியோஸ்க்கு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே கூட இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணி விட்டுருங்க. Thanks for வாட்சிங். Bye bye.